தமிழை போற்றி. காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இஸ்லாமியர்களை தலித்தோட அமைப்புல சேர்க்கணும், புது தலித்துகள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. அதை பற்றி இந்து முன்னணி நிலைப்பாடு என்னன்னு இந்து வழக்கறிஞர் முன்னணி மாநில செயலாளர் ரத்னகுமார் அவங்க வந்திருக்காங்க. இந்து முன்னணி மாநில செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இளங்கண்ணே சொல்லுங்க, இஸ்லாமியர்களை புது தலித்த அறிவிச்சிட வேண்டியான இந்த இவர் முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர் சசிகாந்த் இப்ப எம்பியா இருக்காரு. இவர் சொன்னா கரெக்டா தானே இருக்கும்?
சரி, ரைட்டு, நல்ல விஷயம். பாகிஸ்தான்ல இன்னைக்கு அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம, அது அடுத்த வேளை ரொட்டிக்கு வழி இல்லாம, கோதுமைக்கு வழி இல்லாம அங்க பெரும்பான்மையா முஸ்லிம்கள் தான் இருக்காங்க. அங்க யாரு என்ன பிரச்சனை, அங்க எதனால அங்க பிரச்சனை வருது? நம்ம தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, நாம பாரத நாட்டுல நம்ம வந்து ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்கள் சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம், பட்டியலின சமுதாயத்திற்காக இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்கதான் இந்த காலங்காலமா பல நூறாண்டுகளாக, சில நூறு ஆண்டுகளாக இந்த மாதிரி பட்டியலின சமுதாய மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களாக அவங்கள வந்து ஒதுக்கி, சமுதாயம் ஒதுக்கி வச்சதுனால அவருடைய வாழ்க்கையில மேல வரணும், அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும், படிக்கணும், அவங்களும் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த ஒரு சமுதாயம் இஸ்லாமியர்களை ஒடுக்கல ஒடுக்கி வச்சது, அவங்க வாழ்க்கையில மேல வரக்கூடாது அப்படின்னு யார் ஒடுக்கி வச்சாங்க? யார் அவர்களை த தள்ளி வச்சாங்க? அப்படிலாம் யாரும் பண்ணலையே. இன்னைக்கு நாடு முழுக்க இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகளை விட இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு அதிகமான சலுகைகள் இருக்கு. அவங்களுக்கு சிறப்பு, ஏன்னா ஸ்பெஷல் சிட்டிசன் மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து தலித்துகளுக்கு, அவங்களும் தலித்து, இஸ்லாமிய தலித்து அப்படி சொல்றது எவ்வளவு மோசமான விஷயம். இந்த விஷயம்லாம் நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு தெரியாதா? நம்முடைய அரசியல் சாசன சட்டம் கொண்டு வரும் பொழுது ரொம்ப கிளியரா தெளிவா சொல்லியிருக்கார், இது இடஒதுக்கீடு என்பது மத ரீதியான இடஒதுக்கீடு அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு, அவர்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான ஒதுக்கீடு அப்படின்னு தான் சொல்லி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதனால மத ரீதியாக எந்த இடத்துலையும் இஸ்லாமியர்களை ஒடுக்கியவர்களாக, ஒடுக்கப்பட்ட மக்களாக நாம என்னைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சமம் தான் சொல்றோம். ஆனால் வார்த்தையில சொல்றோமே தவிர அவங்க வந்து ஸ்பெஷல் சிட்டிசனா அவர்களுக்கு பலவிதமான சலுகைகள் கொடுத்து தான் இருக்கும். அவங்க வாழ்க்கையில முன்னேறல, இதெல்லாம் கொடுத்தும் அவங்க வரலன்னு சொன்னா அப்ப வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. பிரச்சனையினுடைய ரூட் காஸ், அடிப்படையை ஆராயாம அவங்க அவங்க மேல வரல அப்படின்னு.
இல்ல உங்ககிட்ட அதை திரும்ப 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 கேட்கிறேன். நீங்க சொன்னதுல இருந்தே இப்ப ரத்னகுமார் அண்ணன்ட்ட கேட்பேன். ரத்னகுமார் அண்ணன், நீங்க சொல்லுங்க, இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் இல்ல, இந்த சலுகைகளும் இடஒதுக்கீடும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இஸ்லாமியர்களை தொடக்கூடாது, அவங்களுக்கு வீடு வாடகை கொடுக்கக்கூடாது, பேங்க்ல லோன் கொடுக்கக்கூடாது, இப்படிலாம் சொல்றாங்களே, இதை இதத்தையும் சசி சசிகாந்த் எம்பியும் சொல்றாரு.
இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வீடு கொடுக்கறது இல்ல அப்படின்ற குற்றச்சாட்டு, அதை நவீன தீண்டாமை இப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ரொம்ப புரட்சிகரமா பேசுறாங்க, ரொம்ப உணர்ச்சி தெரிக்க அவங்களுடைய வாக்கை வாங்கறதுக்காக, வாக்கு அள்ளறதற்காக, வாக்கு வங்கியாக தான் அவங்கள பாக்குறாங்க. அதனுடைய வெளிப்பாடாதான் இந்த மாதிரி பேச்சுக்கள் இருக்குது. ஆனா நிஜத்துல என்ன நடக்குது? இப்ப நம்ம ஒரு ஒரு இஸ்லாமியர் வந்து வீட்டு வாடகைக்கு வராருன்னு வச்சுப்போம். அவர் வந்து நல்லவரா கெட்டவரா இல்ல தீவிரவாத செயல்கள்ல ஈடுபடக்கூடியவரா அப்படின்றத அந்த வீட்டு வீட்டு உரிமையாளருக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்முடைய செய்திகள்ல வெளியாயிருக்கு. வீட்டு வாடகைக்கு இருப்பாங்க, ஏதோ ஒரு ஆஹ் குற்றச்செயல்ல ஈடுபட்டு விசாரணை அமைப்புகள் வந்து அவங்கள விசாரணை பண்ணி அந்த வீட்டை லாக் பண்ணி சீல் வச்சிருவாங்க, விசாரணை கேஸ் முடியிற வரைக்கும்னு சொல்லி. இப்ப நிறைய பேர் வீடை கட்டி அந்த ஒரு வருவாய் ஆதாரமா தான் வாடகைக்கு கொடுக்குறாங்க. இந்த வாடகை கொடுக்குற வீட்டை இவங்களுக்கு கொடுத்து அதனால வீடு பல வருஷமா மூடி கிடக்குது அப்படின்னா வீடு கெட்டு போகுது ஒண்ணு, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வாடகை வருவாய் அவங்களுக்கு நின்று போகுது. இதன் காரணமா தான் அவங்களுக்கு வந்து வீடு வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா வீடு வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ற சொல்ற பரவலான பேச்சு இருக்கு.
ரெண்டாவது,
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய ஏரியாவுல இஸ்லாமியர் பெரும்பான்மையா இருக்க பகுதி ஒரு வார்டு ஒரு தெருவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஒரு இந்துக்கள் கூட குடியிருக்க மாட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு கோயம்புத்தூர் ஆத்துப்பாலம், உக்கடம் இந்த ஏரியாவெல்லாம் சொல்லலாம், அடுத்து மண்ணடி அந்த இந்த பகுதியெல்லாம் சொல்லலாம். ஆனா இந்துக்கள் இருக்க பெரும்பான்மை இருக்கிற பகுதியில இஸ்லாமியர் நிறைய பரவலா குடியிருக்கத்தானே செய்யறாங்க.
நிறைய குடியிருக்கிறாங்க, அதுல வந்து எந்த மாற்று கருத்துக்கடம் கிடையாது. நீங்க வந்து இஸ்லாமியர், நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமியர் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு இந்துக்கு எந்த இஸ்லாமியரும் வாடகை கொடுக்கறது கிடையாது, வீட்டை வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் அங்க இந்துக்களால நிம்மதியா வாழ முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. ஆனா இவங்க தொடர்ந்து இவங்களுடைய தவறுகளை மறைக்க, இவங்களுடைய தவறான செய்கைகளை மறைக்கிறதுக்காகவும் சமூகத்தை திசை திருப்புறதுக்காகவும் அப்பாவி இந்துக்கள் மேல பழி போடுறதுக்காகவும் இந்த அரசியல்வாதிகள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இளங்கோஜி சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையினுடைய வேர் என்ன, அதனுடைய அடிப்படை பிரச்சனை என்ன, அந்த அதுக்கான காரணம் என்னன்றதை யாரும் ஆராய தயாரா இல்லை. இஸ்லாமியர்கள் சிந்தித்து தங்களை மாற்றிக்கணும்னாலும் இது போன்ற அரசியல்வாதிகள் அவங்கள மாறவோ அவங்கள சிந்திக்கவோ விடுறதில்லை.
இப்ப இளங்கண்ணன் சொல்லுங்க, இஸ்லாமியர்கள் உண்மையிலே ஒடுக்கப்பட்ட சமூகமா தமிழகத்துல இருக்காங்களா?
உம்
வந்து ஆனா வந்து இப்ப பாத்தீங்கன்னா அது எப்பயுமே ஒரு வருடத்திற்கும் இரு நடக்கிற வியாபாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா துணிகள், டெக்ஸ்டைல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அடுத்து வந்து உணவு, இது ரெண்டுமே அவங்க தானே வச்சிருக்காங்க.
நீங்க ஒண்ணும் இல்லைங்க, சமீபத்துல கிருஷ்ணகிரியில ஒரு நடந்த சம்பவம். வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. கோலம் போடுறதுக்கு ஒரு இந்து தமிழர் தமிழருடைய பண்பாடு கோலம் போடுறது. கோலம் போடுறது மூலமாக சிறு சிறு உயிரினங்கள் கூட வாழணும், அதுக்கு உணவாக கொடுக்கணும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு அழகா கோலம் போடுறது மூலமாக நம்முடைய வீட்டுல லட்சுமி தேவி வாசம் செய்வ வரக்கூடியது, வரவேற்கக்கூடிய அளவுல கோலம் போடக்கூடிய பழக்கம் இந்துக்களோட தமிழர்கிட்ட இருக்கு. நீங்க வேற எந்த மாநிலத்துல போறதை விட தமிழர்களுடைய பண்பாடாக இருக்கக்கூடிய இந்த கோலத்தை போடக்கூடாது வீட்டுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கும். இவங்க ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இப்ப இவங்க முஸ்லீம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. போ காவல்துறைக்கு போறாங்க, புகார் கொடுக்குறாங்க. ஆனா காவல்துறை கண்டுக்கல. ஒரு பெண்மணி காலையில நேரத்துல எழுந்து வந்து வீட்டுக்கு வெளியே தண்ணி தெளிச்சு கோலம் போட போகும்போது அதை வீடியோ எடுத்து செய்தியாக்குறான். அதை அவங்க வீட்டு பெண்கள்லாம் உட்கார்ந்துட்டு அதை வேடிக்கை நின்றுட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சுதந்திரமானது தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய குறியீடுகளை கூட இல்லாமல் செய்வதுதான் இஸ்லாமியர்கள் சில இடங்கள்ல பகுதிகளில் மெஜாரிட்டி ஆனா என்ன ஆகுங்கிறதுக்கான ஒரு அடையாளமா நாம பார்க்கிற அந்த பகுதி மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, எந்த இடத்துலயாவது நீங்க வந்து பக்ரீத்துல பக்ரீத் எழுதுள்ள சட்டப்படி பொது இடத்துல விலங்குகளை வெட்டக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனா பொது இடத்துல வச்சு வெட்டுறாங்க. பெரும்பான்மை இந்துக்கள் இருக்காங்க, இருந்தும் நாம வந்து அதை பத்தி கவலைப்படுறதுல ஏதோ அவங்க மதத்தினுடைய சடங்கு பண்ணிட்டு போறாங்க போயான்னு அப்படி போயிட்டு இருக்கோம். சட்டம் இருக்கு, ஆனா அந்த சட்டத்தை கூட காவல்துறையோ அரசாங்கமோ அமல்படுத்துறது இல்லை. இருந்தாலும் இந்துக்கள் அமைதியா கேட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் இந்துக்களுடைய வழிபாட்டு முறையோ இந்துக்களுடைய பழக்க வழக்கங்களையோ செய்வதற்கு கூட தடையாக பல இடங்கள்ல இருக்காங்க. நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எடுத்து பார்த்தா பொது இடத்துல வீட்டுக்கு முன்னாடி பொங்கல், தமிழர்களுடைய கலாச்சாரம் பொங்கல்னு சொல்றீங்க, தமிழர் பண்டிகைங்கிறீங்க. ஆனா அந்த தமிழர் பண்டிகையை பொது இடத்துல வீட்டுக்கு முன்னாடி அவன் வீட்டுக்கு முன்னாடி வச்சு பொங்கல் வைக்கிறது கூட பொது இடத்துல வைக்க கூடாது.
இல்ல, இப்ப நீங்க இப்ப அடுக்கடுக்கா குற்றம் சாட்டுறீங்க, கோலம் போட விட மாட்டாங்க, பொங்க வைக்க விட மாட்டாங்கன்னு. ஒவ்வொரு தீமிதி திருவிழாவும் ஒவ்வொரு காவடி எடுக்கும் போதும் தேர் திருவிழா போதும் இஸ்லாமியர்களே ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க. அவங்க நடந்து தண்ணி அடிச்சு விடுறாங்க, தரையில சுடக்கூடாதுன்னு தண்ணி ஓசை போட்டு தண்ணி அடிச்சு விடுறாங்க.
ஆஹ் அதாவது பல இடத்துல
ஆம்புலன்ஸ் சர்வீஸ் நடத்துறாங்க.
அப்புறம் சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க இன்னும் என்னெல்லாம். அதாவது நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாத்தையும் சமீபத்துல ஒரு பொண்ணு மதம் மாறி போன பிறகு ஒரு இஸ்லாமிய மகனை திருமண ஆணை திருமணம் பண்ணிக்கிட்டு மதம் மாறி போகுது. சென்னையில வந்து பேட்டி கொடுக்குது. பேட்டி கொடுக்கும்போது சொல்லுது, நான் ஏற்க பிறந்தது இந்துவாக பிறந்தேன், நாயுடு சமுதாயத்துல வளர்ந்தேன், சமுதாயமாக பிறந்தேன், ஆனாக்கு எனக்கு திருமணம் ஆச்சு, கணவன் இறந்த பிறகு நான் மறுமணம் பண்ணிக்கிட்டேன் ஒரு இஸ்லாமிய பையனை, என்ன முஸ்லீமா மதம் மாத்தினாங்க. மதம் மாத்தி போன பிறகு கூட அந்த பெண் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன், சென்னை பிரஸ் கிளப்ல சொன்ன வார்த்தை, அந்த மதம் மாறி போன பிறகு கூட காபீர் தானே, காபீருக்கு எப்படி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. ஏன்னு சொன்னா காபீர்னா இந்து மதத்திலிருந்து மதம் மாறி, அதாவது இஸ்லாத்தை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஆஹ் என்ன
சிலையை வணங்குபவர்கள், சிலையை வணங்குபவர்கள் வந்து இறைவனை
சிலையை வணங்குறவங்க, இஸ்லாம் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவங்க அப்படி காபீர் எப்படியான்னு என்ன சொன்னாங்க. அதாவது இது இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சமுதாயத்துல ஒண்ணு ரெண்டு உதாரணங்கள் இல்லை, இதுதான் அங்க நடக்கிறது. அதைத்தான் அதனுடைய அடையாளமாகத்தான் இப்படி ஒண்ணு ரெண்டு பேர் வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க பாதிக்கப்பட்டவங்க. அதனால இந்த மாதிரி பல இடங்கள்ல தொடர்ந்து இந்துக்கள் நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனாலதான் அவங்க தனி இப்ப யாரும் அவங்களுக்கு வீடு கொடுக்கறது இல்லை அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. எங்க வீடு கொடுக்கல? நீங்க வீடே கொடுக்காம இருந்திருந்தா சென்னையில, தமிழ்நாட்டுல, இந்திய பாரத நாட்டுல இவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க. நீ எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வந்தது, முஸ்லிம்களுக்காக தனிநாடு பிரிச்சு கொடுத்தாச்சு, நீங்க எல்லாம் போங்கப்பான்னு யாராவது இவங்களை இங்க இருந்து அடிச்சு துரத்துனாங்களா? இல்ல நீங்க அங்க போகாதனால இங்க வீடு கொடுக்க மாட்டேன்னு யாராவது நிறுத்தி வச்சுட்டாங்க. நீங்க எல்லா தொழிலையும் கிட்டத்தட்ட இவங்க கையில தானே அங்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு முடி வெட்ட போனாலும் சரி, கறி வெட்டுறவனை பார்த்தாலும் சரி, எல்லாம் இவங்க தானே வச்சிருக்காங்க. முடி வெட்டுறதுல இருந்து கறி கறி வெட்டுறதுல இருந்து எல்லா தொழிலும் இவங்க கிட்ட தானே இருக்கு. எப்படி இவங்க யாரு இவங்களை ஒடுக்குனாங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வருவாயில தமிழ்நாட்டினுடைய வருவாயில இந்துக்களுடைய வரி பணம் தான் அதிகமா இருக்கு. பல தொழில் இவங்க செஞ்சாலும் இவங்களுடைய வரி பணம் எவ்வளவு இருக்கு? இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட்டபிள் கொஸ்டினா இருக்கு. வித்தியம் நம்ம ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியால இருந்துட்டு இருக்கு. அதனால இப்படி எல்லாம் இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, ஆஹ் இவங்க எல்லாம் வந்து இது கோவில் ஊர்வலம் வரும்போது தண்ணி ஊத்துறாங்க, ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க, ஐஸ் கொடுக்குறாங்க. என்னங்க யாரை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் நீங்க நீங்க கொடுக்குறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் காஃபிர்னு திட்டுறீங்க, காஃபிர்னு திட்டுறீங்க ஒரு பெண்ணை பார்த்து. இந்து மதத்துல இருந்து திருமண காதல்ங்கிற பேர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் அந்த பெண்ணை பார்த்து பேசுற வார்த்தையாது, அந்த பெண்ணு கண்ணீர் மல்க அழுவுது, எனக்கு ரெண்டு குழந்தை பிறந்துச்சு, என்னை செருப்பு போடுற இடத்துல படுக்க வச்சிருந்தாங்க, அப்படி உணவு கொடுக்கல, இப்படி எல்லாம் சொல்லி. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நீ நீங்க இந்துக்களுடைய இந்துக்கள் மேலான உங்களுடைய பார்வை எப்படி இருக்குங்கிற அந்த பார்வை வந்து இவங்க வந்து ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், காஃபியர்கள். அன்னைக்கு நம்முடைய இதுல கர்நாடகாவுல நம்முடைய ஹைதர் அலியும் அதே மாதிரி திப்பு சுல்தானும், அந்த திப்பு சுல்தான் கையில இருக்கக்கூடிய வாள், அந்த வாள்ல வந்து காபியர்களை கொல்வதற்கான, காபியர்களை அழிப்பதற்கான வாள் வாள்னு சொல்லி அது எழுதப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி நாம கூட பார்த்தோம். லண்டன் மியூசியத்துல இருந்து நம்முடைய விஜய் மல்லையா அவர்கள் இந்தியாவுக்கு வாங்கிட்டு வர்றாரு, ஏலத்துல கொண்டு வர்றாரு. அதுல எழுதப்பட்ட வாசகம் காபியர்களை அழிப்பதற்காக இருக்கக்கூடிய விஷயம் வாள் அப்படிங்கிற மாதிரி எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. காபியர்னா யாரு? ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவங்க சொல்றாங்க. அதனால நாம என்னைக்கும் இந்து மதம் இப்படிலாம் நம்ம பார்க்கவே இல்லைங்க. நாம எல்லாரையும் வளரணும், எல்லாரும் இருக்கணும், நம்மளோட சேர்ந்து வளரட்டும். அவன் ஒரு சாமி ஏதோ சாமி கும்பிட்டுட்டு இருக்கான், நாம ஒரு சாமியை வணங்குறோம் அப்படின்னு நாம நினைக்கின்றோம். அதனால அதனாலதான் அப்படிப்பட்ட ஒரு பரந்த மனப்பான்மை இருக்கிற காரணத்தினால்தான் இங்க பல பேர் இந்த நாட்டுக்குள்ள வந்தான். பிரிட்டிஷ்காரன் வந்தான், கிறிஸ்தவன் வந்தான், போர்ச்சுகீசியன் வந்தான், பௌத்த மதத்தை சார்ந்தவங்க மதம் வளர்ந்தது, இப்படி எல்லாமே சீக்கிய மதம் வளர்ந்தது, இப்படி எல்லாமே வளர்ந்ததுங்க. அதனால நமக்கு அந்த எண்ணமே கிடையாது. இவங்க தான் இவனை ஓரம் கட்டணும், இவனை அழிக்கணும், இவனை ஒழிக்கணும், இந்த மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு நினைக்கவே இல்லை நம்ம.
ரத்னகுமார் அண்ணே, நீங்க சொல்லுங்க, இப்ப உண்மையிலே இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டுட்டே இருக்காங்களா இல்ல வசதியா இருக்காங்களா தமிழகத்துல? அவங்கள தலித்துல சேர்க்கலாமா? அவங்களுக்கு சலுகைகள் இடஒதுக்கீடு கொடுக்கலாமா?
ஆஹ் ஒடுக்கப்பட்டதுன்னா நீங்க அந்த ஒடுக்குமுறைன்றத பொருளாதார அடிப்படையிலையா சமூக அடிப்படையிலையான்றத நாம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு பெரிய தொழிலதிபர்கள் வந்து இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க. குறிப்பா அந்த ஆம்பூர் வாணியம்பாடி பகுதியில தோல் தொழிற்சாலைகள், ஆஹ் அதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் செய்யணுங்க முழுக்க முழுக்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து இஸ்லாமியர்கள் தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. நமக்கு பொருளாதார ஆய்வுகள்ல என்ன சொல்றாங்க, தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் மூலமா இத்தனாயிரம் கோடி வருவாய் வருது, அந்நிய செலாவணி வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவ்வளோ பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்களாக இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க.
இல்ல, அது கொஞ்சம் இஸ்லாமியர்ல ஒரு ஒரு சிலர் பணக்காரங்களா இருப்பாங்க, அதுக்காக அந்த சமுதாயமே வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாமா?
அது எப்படி சொல்ல முடியும்? இப்ப சொன்ன மாதிரி நீங்க ஒரு சிலர் மட்டுமே இல்ல, இப்ப இந்த பகுதியில ஒரு சில தொழிற்சாலைகள் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்ல வரீங்களா? இப்ப நீங்க வந்து நம்முடைய உயர் பதவிகள்ல நீதிபதிகளாக எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்களாக எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இந்த சாப்ட்வேர் துறையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இதெல்லாம் படிச்சுட்டு வர்றவங்க. இது இல்லாம தொழில் பண்றவங்க, துணி கடைகள் ஏராளமான பேர் துணி கடைகள் வச்சிருக்கிறாங்க, ஏராளமான பேர் இந்த காலனி வர்த்தகத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க, ஏராளமான பேர் இந்த அசைவ உணவகங்கள். நீங்க போய் பாருங்க, எங்க எந்த ஊருக்கு போனாலும் ஹோட்டல் பூரா அசைவ உணவகம்னா அவங்க தான் வச்சிருக்கிறாங்க.
பிரியாணி இல்லாம உயிர் வாழ முடியாது அப்படி சொல்றாருங்க பசங்களா.
அப்ப
இப்ப
ஆஹ் அப்படித்தான் இருக்குது. அது இல்லாம இந்த உணவகங்கள் மூலமா அவங்களுடைய ஹலால் உணவை தான் எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருக்கிறாங்க.
நாம இது தெரியாமையே அவங்க போய் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். அவங்களுடைய ஹலால் உணவு தான் எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. எல்லா ஊர்லயும் உணவகங்கள், குறிப்பா அசைவ அசைவ உணவகங்கள் இஸ்லாமியர்கள் தான் நடத்துறாங்க.
ஆனா இப்ப இஸ்லாமிய உணவகங்கள்ல
அதுல வேலை செய்யறவங்களும் இஸ்லாமியர்களா தான் இருக்கிறாங்க.
இஸ்லாமிய உணவகங்கள்ல இந்துக்கள் போய் சாப்பிட்றாங்க. எங்களுக்கு வந்து இந்துக்கள் வீடு கொடுக்க மாட்றாங்க எங்க வழிமுறைனால அப்படின்னு சொல்றவங்க, இந்துக்களுக்காக வந்து வேற முறையில கலா இல்லாம சமைச்சு இதுவான உதவி செய்யறாங்களா? அந்த மாதிரி எதுவும் ஏற்பாடு இருக்கா? இஸ்லாமியர்கள் செய்யறாங்களா?
அது அது மாதிரி அந்த மாதிரி ஹலால் இல்லாத உணவை இந்துக்களுக்கு சமைத்து பரிமாறுறது இல்ல. சொல்ல போனா இவரு எம்பி சசிகாந்த் செந்தில் சொன்னது தவறு. அவரு மாத்தி சொல்லி இருக்கிறார். இஸ்லாமியர்கள் தான் இந்துக்கள் மீது ஒரு ஒரு விதமான தீண்டாமைய கடைபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஹலால் உணவை தான் கொடுக்குறாங்க. இந்துக்கள் விரும்பக்கூடிய ஹலால் இல்லாத உணவை அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது இல்ல. அவங்களுடைய உணவை நீங்க சாப்பிட போனா ஹலால் தான் சாப்பிட்டாகணும்.
மத திணிப்பு.
சோ இந்த மாதிரி ஒரு தனிமைப்படுத்தி கொள்வது இஸ்லாமியர்கள் தான். எந்த சமூகமோ இந்து சமூகமோ வேற யாருமோ அவங்கள வந்து புறக்கணிக்கல, ஒடுக்கல, எதுவும் பண்ணல. சமூக அளவுல அவங்களுக்கு எந்த விதமான பாரபட்சமும் யாரும் காட்டப்படல. ஆனா அவங்க மதத்தின் பேரால, அவங்களுடைய நம்பிக்கைகளின் பேரால அவங்க தான் தனிமைப்பட்டு கிடக்குறாங்க.
இப்ப ரத்னகுமார் அண்ணன் சொன்னாரு, தீண்டாமை நவீன தீண்டாமை கணக்கா கடைபிடிக்கிறாங்கன்னு. நானும் கூட பார்த்திருக்கேன். இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஒரு இந்து வந்து இந்துக்களோட அசைவ கடைகள்ல சாப்பிட மாட்டாங்க. கேட்டா வந்து எங்க உணவு பழக்க முறை ஹலால் செய்யப்படாதுன்னு சொல்றாங்களே, இது வந்து ஒரு தீண்டாமை கணக்குல வருமா?
அதாவது நான் என்ன சொல்றேங்க, நீங்க ஹலால இந்துக்கள் மேல உங்களுடைய மத நம்பிக்கைய, மதத்தினுடைய பழக்க வழக்கங்களை நீங்க வந்து இந்துக்கள் மீது திணிக்கிறீங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இந்து இந்த மாதிரி செய்திருப்பாங்களா? நிச்சயம் கிடையாது. நீங்க நம்ம இது ரம்ஜான் இருக்கலாம், பக்ரீத்தா இருக்கலாம், ஏதோ நம்ம பாய் கொடுக்குறாருன்னு பிரியாணி வாங்கி சாப்பிட தயாரா இருக்காங்க, ஏதோ அவங்க மனசு புண்படக்கூடாதுன்னு. ஆனா நீ அப்படி அவ்வளோ பரந்த மனப்பான்மையோட இருக்கக்கூடிய ஹிந்துவை அவன் தலையில ஹலால்னு ஹலால்னு சொல்லக்கூடிய அந்த உணவை வந்து அவங்க மேல திணிக்கிறீங்க. இது மத திணிப்புங்க. இது இது ஒரு பக்கம். நீங்க ஒடுக்கப்பட்டவர்கள் அந்த விஷயங்கள் பத்தி நம்ம பேச, அதாவது ஏன் படிக்கல, ஏன் இவர்கள் வாழ்க்கையில மேல வரல, ஏன் இஸ்லாமிய சமுதாயம் இன்றும் கூட ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக, அதாவது ஒடுக்கப்பட்ட சமுதாயம்ன்றது நான் பொருளாதார ரீதியா சொல்றேன், பொருளாதார ரீதியாக இன்னும் கூட கீழே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஏன் இவர்கள் கல்வியில மேல வரல, இந்த மாதிரி பல காரணங்கள். நீங்க அங்கொன்று இங்கொன்றுமா கல்வியில மேல வந்திருக்கலாம். ஆனா ஏன் இவங்க வரலன்னு சொன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய கடமை மத கல்வியை தான் முதல் அடிப்படை.
நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டுல இருக்கக்கூடிய கல்வி, கல்வி முறை இதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல மத கல்வி, மதரசா கல்வி, இதை படிச்சே தீரணும். ஒரு இஸ்லாமிய பெற்றோர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை மத கல்வியை, இஸ்லாமிய மார்க்க கல்வியை பெற்றே தீரணும், அது கடமை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய ஆரம்பத்திலேயே அது முழுக்க மத கல்விக்கு நோக்கி குழந்தைகளை கொண்டு போறாங்க.
இல்ல இப்ப இப்ப இந்துலயுமே குருகுல கல்வி இருக்குல்ல, பிர- பிராமண சமுதாயத்துல குருகுல கல்வி இது பண்றாங்க, வேதம் கத்துக் கொடுக்குறாங்களே.
நீங்க தமிழ்நாட்டில் குரு குருகுல கல்வி குருகுல கல்வி வேற, இது வேறங்க. இது மத கல்வி என்று இஸ்லாத்தினுடைய மதங்களை, இஸ்லாம் மதத்தினுடைய பெருமைகளை, இஸ்லாமினுடைய வாழ் முறைகளை, இந்த இஸ்லாம் எப்படி பின்பற்றணும் இதை சொல்லி கொடுக்கிறது தான் மதரசா கல்வி. ஆக இந்த மதரசா கல்வி படிக்கக்கூடிய மாணவனோ மாணவியோ அந்த குழந்தைகள் இப்படித்தான் இருக்கணும், இப்படி இதுக்கு மேல போகக்கூடாது, பெருசா படிக்கணும்னு அவசியம் இல்லை. பெண்கள் இன்னைக்கு நீங்க ஆப்கானிஸ்தான் மாதிரி பல நாடுகளை நாம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு வண்டி வாகனம் ஓட்டக்கூடாது, சினிமா தேட்டருக்கு போடக்கூடாது, ஹராம்னு சொல்லி இசை நிகழ்ச்சிகளை கலந்து கூடாது, இசை நிகழ்ச்சி இசை வாசிக்க கூடாது. ஆனா சம்பாதிக்கிறதுக்காக ஏ ஆர் ரஹ்மான் போன்றவர்கள் அதுல வரலாம், அதுல அவங்க சினிமா துறையில மிகப்பெரிய ஆளா இருக்கலாம். ஆனா அவரே சொல்லுவார், இந்து மதத்தினுடைய பாட்டெல்லாம் பாடக்கூடாது, அதுக்கு நான் பாட மாட்டேன் படத்துல அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் சம்பாதிக்கிறதுக்காக, வருமானத்துக்காக பார்க்கக்கூடிய ஆட்கள். ஆனா இதே இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த மாதிரி இசைக்கருவிகளை இசைக்கிறது கூடதோ பார் பாக்குறதோ இல்ல பாட்டு பாடுறது கூட அறாம், இஸ்லாத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்குது. நீங்க அதனால இசை மத கல்வி தான் முதல் இடம், மற்றதெல்லாம் ரெண்டாவது. நீங்க ஒரு பெரிய ஆராய்ச்சி, இது சர்வ சம்பந்தமான ஒரு சர்வே ஆராய்ச்சி நடக்குது. அந்த ஆராய்ச்சியில உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த தொண்ணூ இருபது சதவீத முஸ்லீம்கள், கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் பத்தொன்பது சதவீத முஸ்லீம்கள் ஏன் அவங்க வாழ்க்கையில மேல வரல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவங்க எல்லாரும் இந்த ரெகுலர் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய கல்வி முறைக்கு வர தயாராக இல்லை. அவங்க எல்லாம் மத கல்விக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்துக்கு முக்கியத்துவத்தை இந்த மாதிரி ஒரு கல்வி முறைக்கு நம்முடைய வாழ்க்கையில படிச்சு மேல வந்து அரசாங்க வேலைக்கு போறது இந்த மாதிரி விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆகையினால அவங்களுடைய வாழ்க்கை முறை மேல வரல. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பாருங்க, எல்லா விதமான எல்லாம் படிச்சிருக்கான், எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாரும் வந்து இதுல அரசு வேலையில இருந்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம்கள், இந்தியாவில பாரத நாடு முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணம் ஒரே மாதிரி இருக்கு. இருந்தாலும் கூட ஒரு இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இங்க இருக்கக்கூடிய பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் இந்த பர்தா போடுற பழக்கம் எல்லாம் இல்லை. கருப்பு நிறம் முழுக்க தலையில இருந்து கால் வரைக்கும் முகத்தை மறைச்சு போடுறது பழக்கம் இல்லவே இல்லை. ஒரு வெள்ளை துணியை தலைக்கு மேல போட்டு, ஆமா வெள்ளை துணியை
தமிழகத்துல இல்லாம இருந்துச்சு, தமிழகத்துல இல்லாம இருந்துச்சு. இப்ப வருதுங்கிறீங்க.
இப்ப வருது. ஏன்னா இவங்களுடைய மத வழக்கம் இதை செய்தே தீரணும்னு பெண்கள் மேல அவங்க சொல்ற காரணத்தினால இவங்க எல்லாமே பெண்கள் வீட்டுக்குள்ள முடக்கப்படணும், அவங்க வெளியே வரக்கூடாது, அப்படியே வெளியே வந்தா பர்தா போட்டு வரணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்ற காரணத்தினால சமுதாயத்தோடு அவங்க ஒன்னா கலக்க முடியல, ஒன்னா கலப்பதில்லை. அவங்க தன்னை தனியா பிரிச்சு காமிச்சுக்கிறாங்க. தனியா பிரிச்சு நாங்க தனி நாங்க தனின்னு சொல்றதுனால அவர்கள் மேல வர முடியாம போறதுக்கான காரணங்கள் இருக்கு. இன்னும் இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு. அதனால அவங்க இதையெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து அவர்களும் படிக்கிறது மத கல்வி. நீங்க மத எல்லா மதமும் மத கல்வி படிக்கணும்னு கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. இந்து மதத்துடைய சமய கல்வி எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லா இந்துவும் சமயத்தை பத்தி படிச்சிருக்கணும், அப்படிதான் நாம எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்களும் கூட உங்க இஸ்லாமியர்கள் கூட அவங்க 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 கல்வியை படிக்கட்டும். ஆனால் அதே சமயத்துல பொதுவான கல்வியை படிச்சு அவங்களும் வாழ்க்கைக்கு மேல வர்றத எந்த இந்துவும் எந்த சமயத்திலும் நாம எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆகையினால அவங்க வரலன்னு சொன்னா அந்த மதத்துல ஒரு மாற்றம் வரணும், அதற்கான ஒரு சட்டம் கொண்டு வரணுமே தவிர அதை விட்டுட்டு நீங்க வந்து அவங்கள சிறுபான்மை இது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கு, ஏற்கனவே ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தான் இருக்கு, இன்னும் கூட நீங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் இல்ல வந்து இது ஒடுக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய பட்டியலின மக்களோட அவங்களையும் சேர்த்தீங்கன்னு சொன்னா இதை திட்டமிட்ட ஒரு சதி அது. உங்களை வாழ்க்கையில முன்னுக்கு வர விடாம தடுப்பதற்காக இந்த கிறிஸ்தவ இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து, அதாவது இந்த காங்கிரஸ் கட்சி எல்லாம் சேர்ந்து செயல்படுறாங்கன்னு தான் தோணுது. உங்களை வெறும் ஓட்டு வங்கியாத்தான் இஸ்லாமியர்களை பார்க்க அவர்கள் அரசியல் கட்சிகள் தயாராக இருக்கிறது. இவங்களை வந்து இவங்க வாழ்க்கையில முன்னேறிட்டா நாம நமக்கு ஒட்டு மொத்தமா முஸ்லிம்கள் ஓட்டு வராதுங்கிறதுனால இவங்களை இதே நிலையில வச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கறதான் காங்கிரஸ் கட்சியினுடைய நோக்கமாக இருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பாத்தான் நம்முடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள் பேசியிருக்காருங்கிறத நாம பார்க்க முடியும்.
ரத்னகுமார் அண்ணே, இப்போ வந்து உங்களை உ- உண்மையிலே தலித்து பிற்படுத்தப்பட்ட ஒரு அஹ், தா- தாழ்த்தப்பட்டவர் இதுல சேர்த்துட்டு சலுகைகள் எஸ்சி எஸ்டி சலுகைகள் கொடுத்தா இதனால வந்து பறையர் சமுதாயம், அருந்ததி சமுதாயம், குறவர் சமுதாயம் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்களா?
இதுல நம்ம முக்கியமா இந்த இந்த எம்பி சசிகாந்த் செந்தில் சொன்ன விஷயத்துல நம்ம இன்னொரு விஷயத்தோட சேர்த்து பார்க்கணும். கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய விசிகா தலைவர் திருமாவளவன் போன்றோர் மதம் மாறிய தலித்துகளை, அதாவது குறிப்பா இஸ்லாமிய மதத்துக்கு மாறினவங்களை தலித்துகளான தலித்துகளுக்கான சலுகையை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கும் சலுகை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி மதம் மாறிய இந்துவில இருந்து மதம் மாறியவர்களுக்கும் இந்துக்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகை கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தவங்க இப்போ ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையே தலித்துகளா அறிவிக்கணும்னு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இதற்கப்புறம் நீங்க இந்த சலுகை, இந்த இடஒதுக்கீடு சலுகை மற்ற விஷயங்கள் படி அடிப்படையில பாத்தீங்கன்னா, நீங்க நம்ம பட்டியல் சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை விட மிக அதிகமான சலுகைகள் சிறுபான்மை சலுகைகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, மத அடிப்படையில சலுகைகளே கொடுக்கலையே.
ஒரு பட்டியல் சமூக
இந்தியாவுல மத அடிப்படையில சலுகைகள் கொடுக்க கூடாதுன்னு தானே அம்பேத்கர் அவங்க சொல்லியிருக்காங்க.
அது சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சிறுபான்மை நல வாரியம்னு சொல்லிட்டு, சிறுபான்மை கமிஷன் சொல்லிட்டு சிறுபான்மையினருக்கான சலுகைகள் அள்ளி வீசுறாங்க. எப்படின்னு பாருங்க, ஒரு ஒரு பட்டியல் சமூகத்தவர் வந்து ஒரு பாட பாடசாலை ஆரம்பிக்கணும்னா அவருக்கு ஏராளமான கட்டுப்பாடுகள் இருக்குது.
ஒரு காலை கல்லூரியா பள்ளிக்கூடம் பள்ளியை தொடங்குறதுக்கு
இத்தனை ஏக்கர் நிலம் இருக்கணும். ஆமா, ஆனா அதே வந்து சிறுபான்மையினர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு சின்ன இடத்துல கூட பெரிய ஸ்கூலை நடத்தலாம், ஸ்கூல் பிளே கிரவுண்டே இல்லாம ஸ்கூல் நடத்தலாம். ஆஹ் இந்த டெட்டு தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ண ஆஹ் ஆசிரியர்களை தான் நியமிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. இப்படி பல விதமான விதி விலக்குகள், பல விதமான சலுகைகள் கொடுத்திருக்கிறாங்க.
மௌலானாக்கு ஸ்கூட்டி.
அதனால நீங்க பட்டியல் சமூக மக்களுக்கு கிடைக்கிறத விட மிக அதிகமான சலுகைகள் வந்து சிறுபான்மைன்ற பேர்ல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சலுகைகள் வழங்கப்பட்டுட்டு இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல இந்த எம்பி போன்றவர்கள் அவங்களையும் வந்து பட்டியல் என பட்டியல் சமூகத்தவரா அறிவிக்கணும், தலித்துகளா அறிவிக்கணும்னு சொல்றது எதுக்குன்னா, இவங்க இந்துக்களை மேலும் மேலும் மதம் மாற்றத்துக்காக, மதம் மாற்றத்தை ஊக்குவிக்கிறதுக்காக, அதே நேரத்துல இஸ்லாமிய வாக்கு வங்கியை உயர்த்திக்கிறதுக்காக இது போன்ற திசை திருப்பும் செயல்களை, திசை திருப்பும் பேச்சுகளை பேசிட்டு இருக்கிறாங்க. இது கடுமையா கண்டிக்க வேண்டிய விஷயம்.
ந- நன்றி நன்றி உங்க தகவலுக்கு சொன்னதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.